1995ஆம் ஆண்டு மத்திய நிதியமைச்சராக பொறுப்பு வகித்த டாக்டர் திரு மன்மோகன் சிங் அவர்கள் புட்டபர்த்தி ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் ஆசிரமமான பிரசாந்தி நிலையத்திற்கு வருகை புரிந்தார். பாபாவின் தெய்வீகத்தை கண்டு வியந்த அவர் சத்யசாய் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா சிறப்புரையின் போது பின்வருமாறு கூறினார். பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா தர்மத்திற்கும் ஒழுக்க நன்னடத்தைக்கும் மனிதகுல அடிப்படை ஒற்றுமைக்கும் முக்கியத்துவம் தந்து அன்பு மற்றும் சகோதரத்துவத்தின் புதிய உலகளாவிய நாகரிகத்திற்கு மனிதகுலத்தை தயார்படுத்துகிறார் என்றார். மேலும் அந்த நிகழ்ச்சியின் துவக்கத்தில் குத்துவிளக்கை பாபா ஏற்றி வைத்ததை குறிப்பிட்டு டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள், பாபா இன்று ஏற்றி வைத்துள்ள விளக்கின் ஜோதியானது உலகின் எல்லா பகுதிகளுக்கும் ஒவ்வொரு மூலை முடுக்கிற்கும் வெளிச்சத்தை கொண்டு சேர்க்கும் என்று ஆனந்தம் பொங்க அறிவித்தார். அது மட்டுமல்ல, தாம் பிரதமராக பதவியேற்ற பின்பு 2010ஆம் ஆண்டு ஒருமுறை புட்டபர்த்தி பட்டமளிப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்த டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் PM protocol எனப்படும் பிரதமரின் நிகழ்ச்சிகளுக்கான விரிவான நடைமுறை விதிகளை மீறி, ஏன் பாபாவே கூட நான் நீண்ட நேரம் பேச வேண்டியுள்ளது, உங்களுக்கு நேரமாகவில்லையா என்று கேட்டும் கூட ஜோடி சேர்த்த கரங்களோடு பக்தியுடன் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அமைதியாக அமர்ந்து பாபாவின் தெய்வீக பேருரையின் ஒவ்வொரு வாக்கியத்தையும் தீர்க்கமாக உள்வாங்கிக் கொண்டிருந்தார் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள்.